இல்லை, நான் கிளம்புறேன், ஊருக்கு நேரம் ஆச்சுண்ணே.
ஏன் உள்ள சத்தம் கேக்குங்கிறாங்க, நீங்க வாட்டுக்கு போறீங்க.
என்ன சத்தம்? ஒன்றும் இல்லை.
நீங்க அடிச்சு விட்டீங்க, எதுவும் இதாகி போச்சுன்னு. வாங்கண்ணே, கூட கூட வாங்கண்ணே.
கொடுக்கல, ஐயோ கொடுக்கல, ஐயோ எம்மா எம்மா என்ன பண்ணாமா? ஐயோ எம்மா கொடுக்கல, ஐயோ நம்மள முகத்தை காட்டுங்க.
அவங்க மதனி பேர் ராஜலட்சுமி. அவங்க Sivakasi முருகன் காலனியில் குடியிருக்காங்க. வீட்டுக்கார் வந்து அவரை கத்தி வச்சு கழுத்தில் குத்திட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டார். அவங்க இறந்துட்டாங்க. அவங்க தெரிஞ்சுன்னா என் wife எனக்கு ஃபோன் போட்டாங்க. அந்த ஃபோன் போட்டு கத்தி கதறி கதறி அழுதாங்க. என்னம்மா என்னம்மான்னு கேட்டேன். பார்த்தா இந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்து உள்ளே போய் பார்த்தேன் நான். ரத்தம் சிதறி கடந்து இறந்த நிலையில் கிடந்தாங்க. காலையில் கூட நான் அவங்கள பார்த்துட்டு தான் போனேன். ஸ்கூலுக்கு அவங்க பிள்ளைய நான் தான் டெய்லி கூப்பிட்டு போவேன். நான் காலைல போகும்போது கூட கூப்பிட்டு போனேன். பார்த்துட்டு.